தமிழகத்தில் அதிமுக்கிய மூன்று அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. முதன்முறையாக களத்திற்கு வந்து மக்களை சந்திக்கும் விஜயின் பிரச்சாரமும் தனி கவனம் பெற்று இருக்கும் நிலையில் தற்போது இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். லக்ஷ்மணன், வணக்கம், விவரங்கள் என்ன?
சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து அரசியல் கட்சிகளுமே தீவிரமாக அந்த பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தான் இன்று பார்த்தோம் என்றால் மூன்று தலைவர்கள் பார்த்தோம் என்றால் முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கேற்கும் நிகழ்வாக தான் இன்று முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பொறுத்தவரையுமே முதல் மக்களை சந்திக்கும் பயணமாக இன்று திருச்சியில் தொடங்கி தற்பொழுது அரியலூர் ஆகிய நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுத்தவரையுமே இந்த இசைஞானி இளையராஜாவின் 50வது ஆண்டை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு அரசு சார்பாக அவருக்கு பாராட்டு விழாவானது சென்னையில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அந்த நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரையுமே கோவையில் பிரச்சாரம், அதாவது சட்டமன்ற தேர்தலை நோக்கி தொடர்ந்து பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வரும் நிலையில் இன்று அவர் இந்த கோவையில் பிரச்சாரங்களானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இன்று மட்டும் பார்த்தோம் என்றால் மூன்று முக்கிய தலைவர்கள் மூன்று பல்வேறு பகுதிகளில் பார்த்தோம் என்றால் இந்த முக்கிய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரையுமே கடந்த ஒரு மாதங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று இந்த பொதுமக்களிடையே அதிமுக ஆட்சியின் இந்த திட்டங்கள் குறித்தும் திமுகவின் பல்வேறு வீழ்ச்சியான திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறிந்து மேலும் என்னென்ன குறைகள் உங்களுக்கு வேண்டும் என்பது குறித்தும் கேட்டறிந்து அதிமுக ஆட்சி அமைந்தால் அதற்கு முறையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்து தொடர்ந்து அவர்களிடம் அதிமுகவிற்கு வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்று பார்த்தோம் என்றால் இந்த மக்கள் சந்திக்கும் பயணமானது கட்சியின் தலைவர் விஜய் இன்று திருச்சியில் முதல் கட்ட பயணமாக தொடங்கியிருக்கிறார். திருச்சியை நிறைவு பெற்று அடுத்த கட்டம் இரண்டாம் கட்டமாக பார்த்தோம் என்றால் அரியலூர் மாவட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இந்த அரியலூர் மாவட்டத்திலும் பிரம்மாண்ட வரவேற்பு பொறுத்தவரையுமே அவருக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு 4 மணி நேரமாக திருச்சியில் இந்த மக்களை சந்தித்த நிலையில் அடுத்த கட்டமாக அரியலூர் மாவட்ட மக்களை சந்திப்பதற்காக தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். இந்த விஜய் பொறுத்தவரையுமே திருச்சியில் மக்களிடையே பல்வேறு கருத்துக்கள் குறித்தும் பேசியிருந்தார். குறிப்பாக திமுகவின் இந்த பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தொடர்ந்து பேசியிருந்தார். அதில் குறிப்பாக என்னவென்று பார்த்தால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும், மேலும் இந்த இலவச பேருந்து குறித்து கொச்சைப்படுத்தும் விதமாக திமுக உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து அதை இழிவுபடுத்தி பேசும் விதமாக அதனை குற்றம் சாட்டு முன்வைத்திருந்தார். இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நடைபெறும் பாலியல் தொந்தரவு குறித்தும், மேலும் இந்த கிட்னி விவகாரம், அதாவது தொடர்ந்து அந்த அரசு தனியார் மருத்துவமனையில் கிட்னி விவகாரம் குறித்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுக செய்த அந்த தீமைகள் குறித்தும் தொடர்ந்து அவர் எடுத்துரைத்தார். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தொடர்ந்து இந்த இது போன்றுதான் தமிழக அரசின் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும், பொதுமக்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் செய்யாமல் தீமைகள் மட்டுமே செய்து வரும் கட்சியாக திமுக விளங்குவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தொடர்ந்து திமுக பற்றி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது தலைவராக பார்த்தோம் என்றால் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுத்தவரையுமே இசைஞானி இளையராஜாவின் இந்த சினிமா துறைக்கு வந்து 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு அரசு சார்பாக அவருக்கு பாராட்டு விழாவானது சென்னையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் என்றால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்கிறார்கள். இந்த நிகழ்வு பொறுத்தவரையுமே என்றுமே நடைபெறாத நிகழ்வாக தான் இன்று நடைபெறுகிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரையுமே ஒரு பக்கம் வந்து இந்த பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தாலுமே இன்னொரு பக்கம் முதலமைச்சர் இந்த அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார். ஆனால் விஜயை பொறுத்தவரையுமே இந்த மக்கள் சந்திக்கும் பயணம் பொறுத்தவரையுமே என்றுமே அது இதுவரைக்கும் நடைபெறவில்லை. ஆனால் முதற்கட்டமாக இன்று தொடங்கியிருக்கக்கூடிய முக்கிய 3 தலைவர்கள் பார்த்தோம் என்றால் வெவ்வேறு பகுதிகளில் இந்த பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தொடர்ந்து இந்த வாக்கு சேகரிக்கும் பணி போன்ற பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தான் இன்று இந்த முக்கிய 3 தலைவர்கள் பார்த்தோம் என்றால் பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் நிகழ்வாக இன்று கருதப்படுகிறது. அந்த வகையில் சென்னையில் முதலமைச்சரும், கோவையில் முன்னாள் முதலமைச்சரும், அரியலூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் போன்ற பல்வேறு முக்கிய தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.
இங்கு மேயதே துள்ளிக்கிட்டு.
அட பக்கம் நீதான் ஒரு வைக்க போது, உன்னு கொஞ்சம் மேஞ்சா என அக்க போது.
ஜாங்கு ஜக்கு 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 ஜாங்கு ஜக்கு சா, ஜாங்கு ஜக்கு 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 ஜாங்கு ஜக்கு சா, ஜாங்கு ஜக்கு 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 ஜாங்கு ஜக்கு சா, ஜாங்கு ஜக்கு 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 ஜாங்கு ஜக்கு சா.
அடிராக்கம்மா கையத்தட்டு, புதுராகத்தில் மெட்டுக்கட்டு.
அடமாமனே ஜல்லிக்கட்டு இங்கு மேயதே துள்ளி.